நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான முனிவர்கள் இயற்றி அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா பத்தொம்போதாவது பதிவு. இன்னைக்கு இருக்கிற தலைப்பு வந்து புறங்கூறாமை. இதுக்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் வந்து பகச்சொல்லி கேளீர் பிறப்பீர் நகச்சொல்லி நட்பு ஆடல் தேற்றார் அப்படின்னு குறளை எடுத்திருக்காரு. இதுக்கு அவர் சொல்கிற செய்யுள் வந்து கூனி ராமன் பிரிந்து போமாறே கூறினனே தூநரம் பூங்கொன்றையணி சோமேசா தானே பகச் சொல்லி கேளீர் பிறப்பர் நகச்சொல்லி நட்பு ஆடல் தேற்றாதவர் அப்படின்னு சொல்கிறார். புறங்கூறாமை அப்படிங்கிறது காணாத வழி பிறரை இகழ்ந்து உரையாமை அப்படின்னு சொல்கிறது. அதாவது மகிழ்ச்சியோட பேசி மற்றவங்களோட நட்பு செய்யணும் அப்படிங்கிற அந்த தன்மையை கூட உணராதவங்க மற்றவங்களை பற்றி புறம் பேசி நல்ல நண்பர்களையும் பிரித்து விடுவார்கள் அப்படின்னு எடுத்து சொல்கிறாரு. இதுக்கு அவர் எடுத்து சொல்கிறது எப்படி சொல்கிறாருன்னா, தூய நல்ல அழகிய கொன்றை மலர் மாலை அணிந்து விளங்கும் சோமேசா தம்மை விட்டு நீங்குமாறு புறங்கூறி தம் கேளிரையும் பிரிப்பண்ணுவர். அதாவது கூடி மகிழுமாறு இனிய சொற்களை சொல்லி அயலாரோடு நட்பு கொள்ளுதலை அறியாதவர் அப்படின்னு அவர் எடுத்து சொல்கிறாரு. இதுக்கு உதாரணமாக எடுத்து சொல்கிறது, மந்தரை அப்படிங்கிற பெயருடைய கூனி தானே வேறொருவர் தூண்டலும் இன்றி தானே ஸ்ரீ ராமபிரான் உற்றார் உறவினர்கள் நட்பாளர் முதலிய யாவரையும் விட்டு பிரிந்து காட்டிற்கு செல்லும்படி கூறினாள் கைகேயிக்கு அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். அதாவது ராமபிரானுடைய கதை வைகேயிக்கு கூனி சொல்லி வை கைகேயி கேட்டு ராமபிரானை காட்டுக்கு அனுப்புறதுக்கு வரம் கேட்டாருங்க கதை நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இதைத்தான் வந்து முனிவர் வந்து சொல்கிறாரு. தூய நல்ல அழகு பொருந்திய கொன்றை மலர் மாலையை அணிந்த சோமேசா, கூடி மகிழும்படி இனிய சொற்களை சொல்லி அயலாரோடு நட்பு கொள்ள தெரியாதவங்க தம்மை விட்டு நீங்கும்படி தமது உற்றாரையும் பிரிய செய்வாங்க அப்படின்னு அவர் சொல்லி சொல்கிறாரு. இதற்கு எடுத்துக்காட்டு மந்தரை அப்படிங்கிற கூனி வேறு ஒருவர் தூண்டலு தூண்டலும் இன்றி தானாகவே சூழ்ச்சி செய்து உற்றார் நாட்டார் ஆகிய யாவரையும் விட்டு ராமபிரான் பிரிந்து போகும்படி கைகேயிடம் சொன்னா அப்படிங்கிறது அவர் எடுத்து சொல்கிறாரு. செய்யுள ஒரு வாட்டி திரும்பி பார்த்தோம்னா, கூனி ராமன் பிரிந்து போமாறே கூறினனே தூநரம் பூங்கொன்றை அணி சோமேசா தானே பகச்சொல்லி கேளீர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாட நட்பு ஆடல் தேற்றாதவர் அப்படின்னு சொல்கிறார். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்போடு சந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.